Hello guys, welcome back. After long time ஒரு தட்டு வடை சாப்பிடலாம் ரோட்டு கடையில் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பார்த்தா இங்கே ஹைஜீனிக்காக நல்லா அண்ணன் வந்து சூப்பராக பண்ணியிருந்தார். ரொம்ப சில்லி வேணுமா என்ன வேணும்ன்ட்டு கேட்டு கேட்டு பண்ணியிருந்தார். ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருந்தது. நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக போயிருந்தோம். நிறைய பேர் எங்களை பார்த்து நிறைய பேர் வந்த மாதிரி ஒரு ஃபீலு, என்னடா இது நம்ம ராசி இப்படியா அப்படின்ட்டு. நல்லா ஹைஜீனிக்காக பண்ணுறாரு, எல்லாமே கேட்டு கேட்டு பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், நாங்கள் ரெண்டு டைப் ஆஃப் இது வாங்கியிருந்தோம். மயோனஸ் ஒன்று, ஒரு நார்மல் தட்டு வடை ஒன்று போட்டு வாங்கியிருந்தோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும் ஒன்று, இன்னொன்று வந்து காரம் வேணும்னா ஸ்பைசியாக கொஞ்சம் ஆட் பண்ணுறாரு. அண்ணன் வச்சுருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அவர் வைக்கிற ஸ்டைல்லேருந்து எல்லாம் ஒரு பார்க்கவே ஒரு ஹைஜீனிக்காக பண்ணும்போது எந்த பொருளாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்ற ஒரு நினைவு நமக்கு வருது. பாருங்கள், எல்லாமே அந்த தட்டு வடை எடுத்து ஒன்று ஒன்றா கீழே ஒன்று ஃபஸ்ட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் பிக்கிள் வச்சு ஒன்று வச்சுட்டாரு, சாரி அந்த சில்லி வச்சு ஒன்று வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா சட்னி, க்ரீன் சட்னி, அப்புறம் ரெட் சட்னி போட்டு அதுக்கு மேலே ஒன்று வைக்கிறாரு. வேணும்னா நம்ம ஸ்பைசியாக கேட்டோன்னா இன்னும் ஒரு ராவாக வந்து கொடுக்குறாரு. எனக்கு நான் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக கேட்டதுனால பாருங்கள் திருப்பி கொஞ்சோண்டு சில்லி எடுத்து வச்சு கொடுத்தாரு. சூப்பராக இருந்தது கைஸ். நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். தட்டு வடை நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல, நான் ட்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸும் வந்து நாற்பது ரூபா தான். ஸ்டார்டிங் ப்ரைஸே கம்மியாக தான் இருந்தது. சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் நல்ல ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு ஹெல்த்தியான ஒரு இது, கேரட் அப்புறம் பீட்ரூட்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. Thank you. See you in the next video. Bye bye. இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.